தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சத்யராஜ் அவர்களுடைய குடும்பத்துக்கு இப்போ அதிர்ச்சி அளிக்கிற வகையில ஒரு உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கு. யாருக்கு என்னாச்சு, அவர் எப்படி காலமானாரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல மட்டும் இல்லாம இந்திய சினிமாவிலே கொடிகட்டி பறந்துட்டு வந்துட்டு இருக்க ஒரு நடிகர்னா அது நடிகர் சத்யராஜ் அவர்கள் மட்டும்தான். இவரோட இந்த தனித்துவமான நடிப்புக்குன்னே உலகம் முழுக்க கோடான கோடி ரசிகர்கள் இவருக்காக இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் அதிர்ச்சி அளிக்கிற வகையில ஒரு உயிரிழப்பானது ஏற்பட்டிருக்கு. அப்படி யாருக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய பல வெற்றி படங்களை தயாரிச்சும் அவருக்கு கிட்டத்தட்ட பல வருஷமா மேனேஜரா இருந்தவர் தான் திரு ராமநாதன் அவர்கள். இவருக்கு இப்போ வயது எழுபத்தி ரெண்டு ஆயிட்டு இருக்க நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு உடல்நலக்குறைவு காரணமா இப்போ காலமாகியிருக்காரு. இவரோட இந்த இழப்பானது நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு தாங்க முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும்தான் உருவாக்கியிருக்கான். நடிகர் சத்யராஜ் அவர்கள் இவ்வளவு நாளா ராமநாதன் அவர்களை தன்னுடைய குடும்பத்துல ஒருத்தரா தான் பார்த்துட்டு வந்தாராம். அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்போ திடீர்னு இல்லாம போனதை அவரால் ஏத்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ராமநாதன் அவர்களுடைய இழப்பை கேள்விப்பட்ட ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்களும் மிகப்பெரிய அதிர்ச்சியில மட்டும்தான் இருந்துட்டு இருக்காங்க. மேலும் இப்போ ராமநாதன் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு பல தமிழ் சினிமா பிரபலங்கள் ஆறுதலையும் அனுதாபங்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் ராமநாதன் அவர்களுடைய இந்த திடீர் இழப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய சோகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.